புதுச்சேரியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சண்முகா நகர் பகுதியில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜையினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. ஜனவரி 9, 2026 வெள்ளிக்கிழமை அன்று காலை 9.30 மணி அளவில் அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள சண்முக நகரில் புதியதாக அங்கன்வாடி கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு மற்றும் பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினரின் உதவியாளர்கள், அலுவலக ஊழியர்கள், NR Congress நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அப்படியே கூட பிடிக்கலாம் எல்லாத்தையும். அப்படியே கை வச்சு நான் இப்படிதான் ஊத்துவேன்.
அண்ணா இங்க பாருங்க.
வா வசந்தி, வாப்பா, அப்படி
அண்ணா இங்க பாருங்க. இங்க இங்க.
எம்எல்ஏ நிக்கிறாரா?
சரிங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்கண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா, இங்க பாருங்க அண்ணா.
மேடம் இங்க பாருங்க.
ஓகேவா?
அப்படியே இருங்கண்ணா.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு ஏன்னாக்கா எவ்வளவு இதுவா இருந்தாலும் நம்முடைய தொகுதியை மேம்படணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல எனக்கு அதிகப்படியான வாக்கு வித்தியாசம் வந்து நீங்க ஜெயிக்க வச்சீங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா ரங்கசாமி ஐயா தலைமை ஆளக்கூடிய அரசான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசானது ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய அனைத்து திட்டங்களையும் கடந்த காலம் விடுபட்ட அனைத்து திட்டங்கள் ஒவ்வொரு இடத்துல சொல்றது இதுதான். எப்பவுமே நம்முடைய
பொங்கலோ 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 பொங்கல். நம்ம சாமி தந்த நல்ல பூமி இது, அதனாலே நன்றி சொல்வோம். தாய் மண்ணின் கனிகளால் தமிழ் தாயின் வரங்களால் மாண்போடு வாழ்ந்திருவோம். நம்ம சாமி தந்த நல்ல பூமி இது, அதனாலே நன்றி சொல்வோம். தாய் மண்ணின் கனிகளால் தமிழ் தாயின் வரங்களால் மாண்போடு வாழ்ந்திடுவோம். பொங்கலோ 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 பொங்கலோ
பொங்கலோ
கடவுளை கதிரவனால் மண்ணகத்தை வளமாக்கி உழைப்பின் கனிகளை தந்தவரே. உழவனை காத்திட உழுதுண்டு வாழ்ந்திட இயற்கையின் இறைவனை தொழுதிடுவோம். கடவுளை கதிரவனால் மண்ணகத்தை வளமாக்கி உழைப்பின் கனிகளை தந்தவரே. உழவனை காத்திட உழுதுண்டு வாழ்ந்திட இயற்கையின் இறைவனை தொழுதிடுவோம்.